சார் வணக்கம் சார். இந்த நடந்து முடிந்த குரூப் 2 2Aவோட ப்ரிலிம்ஸ்க்கு ஆன்சருக்கு தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஓகேங்களா? ஸோ தமிழ் கொஞ்சம் ஆவரேஜாக இருந்த மாதிரி தான் இருந்தது. அதாவது கம்பேரிட்டிவ் குரூப் 4 கம்பேர் பண்ணக்குள்ள ஓரளவுக்கு ஆவரேஜ் இருந்த மாதிரி தான் இருந்தது. ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் அவுட் ஆஃப் சிலபஸும் போயிருக்காங்க. ஓகேங்களா? அது எந்தெந்த புக்கு என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு பார்ட் 1ஆக போடுறேன், அது பார்ட் 2 நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த எது யாது என்னும் சுட்டு சொற்களும் சுட்டு சொற்களாகும். ஓகேங்களா? ஏ யா என்ற சுற்றெழுத்து அடிப்படையை கொண்டு சுற்றுகள் அமைந்துள்ளன. இது கூற்று காரணம் என்பது தவறு, கூற்றும் தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எது யாது என்பது இந்த சுற்றெழுத்து கிடையாது. இதுக்கு புக் ப்ரூஃப் எங்கன்னா நம்ம 6th Tamil புத்தகத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ எது யாதுலாம் என்பது வினா எழுத்துக்கள் இல்லைங்களா? ஸோ அதனால் இது வந்து சுற்றெழுத்து கிடையாது. ஓகே, இது ஸ்கூல் புக்கில் 6வது பொது தமிழ்லேயே இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது இந்த அது நாய், அவர்கள், அவை நாய்கள், தங்கை. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இலக்கணம். ஓகேங்களா? குறிப்பாக இந்த உயர்திணை அக்ரிணை ரெண்டாக பிரிக்கிறாங்க திணையில் இல்லைங்களா? இது உயர்திணையில் 5 உயிர்கள் எல்லாமே உயர்திணையில் வரும். ஓகேங்களா? சாரி, 6 அறிவு உள்ள உயிர்கள் எல்லாமே இந்த உயர்திணையில் வரும். 5 அறிவு எல்லாமே அக்ரிணை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த இலக்கணம் தெரிஞ்சிருந்தாவே ஓரளவுக்கு நம்ம இதை ஈஸியாக போடக்கூடியதாக இருந்தது. இது எல்லாருமே பேசிக்காக போட்டிருப்பீங்க. இதுக்கான இது எக்ஸாம்பிள் எங்கன்னா 7வது பொது தமிழ் புத்தகத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அடுத்த கொஷின், இந்த பெருஞ்சித்திரன் நடத்தப்படாத இதில் இது எப்பயுமே அவங்க பெருஞ்சித்திரனை பற்றி கேட்கக்கூடிய கேள்விகள் தான். ஸோ இது 6வது புத்தகத்தில் இருக்குது. 10ஆம் வகுப்பு புதிய புத்தகத்திலுமே பெருஞ்சித்திரனாரை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கனிச்சாறு, கொய்யா கனி, பாவை குத்தும சினிமா அவர் எழுதிய நூட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் அவருடைய இதழ்கள். தேசபக்தன் என்பது அவருடைய திருவிக்காவது. ஓகேங்களா? இது பேசிக்காகவே இருக்குது. 6வது புத்தகத்தில் இருக்குது, 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது இந்த நாற்றிசம் செல்லாத நாடிலே அந்நாடு வேற்று நாடு ஆகவே தமிழ் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல்லை அப்படின்னு ஒரு பழமொழி நாள் ஒரு பாடல் தான். ஓகேங்களா? இது இணை எழுத்து இடம்பெற்ற சொல் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ சுட்டெழுத்து, வினா எழுத்து, இணை எழுத்து இதெல்லாம் படிச்சிருந்தாவே நம்ம ஈஸியாக போடக்கூடிய கொஷின் தான். ஓகேங்களா? இப்போ நாவுக்கு இணை எழுத்து எதுனா நகரம், டகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி இக்குக்கு இங்கு இணை எழுத்து, இஞ்சிக்கு இச்சி இணை எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது 6ஆம் வகுப்பு பொதுத்தமிழில் இது குறிப்பாகவே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஓரளவுக்கு இலக்கணம் புரிஞ்சு படித்தாவே இதை போடக்கூடிய கொஷின் தான். ஓகேங்களா? இதெல்லாம் ஈஸியான கொஷின் தான். ஓகேங்களா? ஸோ 6வது பொதுத்தமிழில் இயல் 4ல் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது சுட்டெழுத்துக்கள் இடச்சுட்டுக்கள் என்றும் குறிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த சுட்டெழுத்து, வினா எழுத்து இதுலேருந்து தான் கொஷின் அதிகமாக கேட்குறாங்க. 6ஆம் வகுப்பு புத்தகத்திலே தான் கொஷின் அதிகமாக எடுத்திருப்பாங்க. ஏன்னா இதுக்கப்புறமும் கேட்கக்கூடிய சுட்டெழுத்துக்கள் கொஷின் வரும். ஓகேங்களா? ஸோ சுட்டெழுத்து இடச்சுட்டுகள் என்றும் குறிக்கலாம். அகம்புறம் என சுட்டெழுத்துக்கு நிற்கும் இடையை பொறுத்து குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம். ஓகேங்களா? இது 6ஆம் வகுப்பு புத்தகத்தில் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கரெக்டு தான், ரெண்டுமே சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தொல்காப்பியர் குறிப்பிடும் உவன், உவல், உவர், உது, உவை என்பன டேஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடைநிலை சுட்டு அப்படின்னு இது 6ஆம் வகுப்பு புத்தகத்திலே தான்.
பாக்ஸில் இருக்குது. ஓகேங்களா? தெரிந்து கொள்வோம்னு சொல்லி பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இயல் 6ல் இருக்குது. ஓகேங்களா? அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டி காட்ட தான் ஊ அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இடைச்சுட்டு, இடைநிலை சுட்டு அப்படின்னு சொல்லுறாங்க. ஓகேங்களா? உது, உவன் அப்படின்றதெல்லாம். ஓகேங்களா? ஸோ சுட்டெழுத்து, வினா எழுத்துக்கள் இதிலிருந்து தான் கொஷின்ஸ் அதிகமாக 6ஆம் வகுப்பு புத்தகத்துலேருந்தே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? தொடர்ந்து ஒரே இடத்துல கொஷின் எடுத்துங்க என்ன பண்ணியிருக்காங்க, 6ஆம் வகுப்பு புத்தகத்துலேருந்தே அப்படியே எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு சரியான விடை வந்து இடைநிலை சுட்டு. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின், இந்த தென் திராவிட மொழிகள் எது அப்படின்னு சொல்லிட்டு சரியான விடை எதுன்னு கேட்குறாங்க. இது 9th புதிய புத்தகத்தில் இருக்குது. திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு புதிய பாடமே ஒரு பாடமே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாடமே அதுதான். ஓகேங்களா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தமிழின் தொன்மை அப்படின்ற டாப்பிக்கில் இது கேட்டிருக்காங்க. ஸோ then திராவிட மொழிகள் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, கோத்தா, தோடா, கொரகா, இருளா அப்படின்றது. ஓகேங்களா? இது வந்து ஆப்ஷன் 2 தான் சரியான விடை. தமிழ், கன்னடம், மலையாளம், குடகு அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ இது பேசிக்காக ஸ்கூல் புக்கில் கொஸ்டின் தான், இது எல்லாருமே போட்டிருப்பீங்க. ஓகேங்களா? இது 9th புதிய புத்தகத்தில் இருக்க விஷயம். அடுத்து இந்த மறு ஆய்வு என்பது ஆங்கில சொல்லை கண்டறிக. ஆக்சுவலி இந்த ஆங்கில சொற்கள் தான் வந்து ஸ்கூல் புக்கை தாண்டி அதிகமாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நடந்து முடிந்த குரூப் 4லையுமே ஸ்கூல் புக்கை தாண்டி கேட்டாங்க. இந்த எக்ஸாம்லேயுமே இந்த 2 to 7லையுமே ஸ்கூல் புக்கை தாண்டி தான் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி ஒரே ஒரு கொஷின் மட்டும் தான் ஸ்கூல் புக்கில் இருந்தா இரிகேஷன் டெக்னாலஜி. ஓகேங்களா? அந்த 9th புதிய புத்தகத்தில் நீர்ப்பாசனத்தை பற்றி ஒரு பாடம் இருக்கும். ஓகேங்களா? அந்த பாடத்துலேருந்து ஒரே ஒரு கலைச்சொல் மட்டும் தான், ஒரு 4 கலைச்சொல் அப்படியே புக் பேக்கில் இருக்கிறத பொறுத்துக்காக கேட்டிருக்காங்க. மீதி எல்லாமே அவுட் ஆஃப் தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஆட்சி சொல் அகராதி திருத்திய பதிப்பில் இதுக்கான விடை இருக்குது. ஓகேங்களா? ரிவ்யூ பெட்டிஷன் அப்படின்றது தான், மறு ஆய்வு மனு அப்படின்றது ரிவ்யூ பெட்டிஷன் தான். ஓகேங்களா? அடுத்து ஆங்கில சொல்லை கண்டறிக. இதில் எது ஆங்கில சொல் அப்படின்னா அலமாரி, துட்டு, லாந்தர், உயில் அப்படின்றது. உயில் அப்படின்னு தான். ஓகே, எட்டாவதுடைய பொதுத்தமிழ், ஓல்டு பொதுத்தமிழ் அதில் இருக்குது. ஓகே, எட்டாவதுல, சாரி எட்டாவது ஓல்டு தமிழில் இதுக்கான இது இருக்குது. பொதுத்தமிழ் புத்தகத்தில் உயில் அப்படின்னா இறுதி முறி அப்படின்றது, அது சரியான தமிழ் சொல். மீதி எல்லாமே அதுதான் ஆங்கில சொல் அப்படின்னு சொல்ல வராங்க. ஓகேங்களா? எட்டாவது பொதுத்தமிழ்லே இதுக்கான இது எட்டாவதுல இருக்குது, இயல் 4 இருக்குது, பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வெற்றி, வீரம், வழி ஆகிய பொருள்களை தரும் சொல் எது அப்படின்னா விரல் அப்படின்றது அதுக்கான ஒரு சரியான விடை. ஓகேங்களா? இது எதுன்னு அந்த லா லா மயங்கொலி சொல் அகராதி இருக்கு இல்லைங்க, அதுலேருந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? முனைவர் கோ விஜயரங்க ராகவனுடைய புத்தகத்துலேருந்து இதை எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? விரல் அப்படின்னா வெற்றி, பெருமை, வலிமை, வீரம், சிறப்பு அப்படின்னா சொல்கிறாங்க. ஸோ அதுதான் அது குறிக்குது விரல் அப்படின்றது. ஓகேங்களா? அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக அப்படின்னு சொல்கிறாங்க. செற்றார், உற்றார், நன்னார், ஒன்னார் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? இது வந்து பொருள் அறிதல் அப்படின்ற டாப்பிக்கில் கேட்குறாங்க. தமிழ் சொல் அகரமுதலி அப்படின்றதுலேருந்து எடுத்திருக்காங்க. அப்படின்னா செற்றார்னாலையும் பகைவர், நன்னார்னாலையும் பகைவர், ஒன்னார் அப்படின்னாலையும் பகைவர், உற்றார் என்பது உறவினர், அது மட்டும் தான் உறவினர், மீதி எல்லாமே பகைவரை குறிக்காது. இதுதான் உற்றார் என்பது பொருந்தா சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த சேர்த்து எழுதுக. ஓகேங்களா? எவ்வளையோ சேர்த்து எழுதுகள் ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் கேட்கலாம். ஆனால் அதை தாண்டியும் கொஞ்சம் வெளியே போய் தான் கேட்குறாங்க. ஓகே, இளங்குமனாருடைய தமிழ் சொல்வளம் அப்படின்ற புத்தகத்துலேருந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சேர்த்து எழுதுக டாப்பிக்கில் கேட்குறாங்க. அது கூட்டல் அன்று என்னும் சொல்லை சேர்த்து எழுதுக அப்படின்னு கேட்குறாங்க.
ஓகேங்களா? நிறைய பேர் இது கன்ஃபியூஸ் ஆகிருப்பீங்க, அது வன்று போடலாமா அதாதன்று போடலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அது வன்று அப்படின்னு தான் போட்டிருப்பீங்க. இது சரியான விடை அதாதன்று. ஓகேங்களா? அதான்று அப்படின்றது தான் சரியான விடை. ஓகேங்களா? இதுக்கு சோர்ஸ் எங்கே?